அன்னை மொழியை என்ற கவிதையில் இடம்பெறும் மூவேந்தருள் ஒருவர் யார்? அன்னை மொழியை என்ற கவிதையில் இடம்பெறும் மூவேந்தர் ஒருவர் கேட்குறாங்க. ஆன்சர் பாண்டியன். ஸோ தென்னன் மகளேன்னு வரும் கவிதையில். தென்னன் மகளேன் வந்து பாண்டியன். அடுத்த வினா, உள்ளத்தில் கனல் மூல செந்தாமரை தேனை குடி பாண்டியன். அடுத்த வினா, உள்ளத்தில் கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகடித்து பாடியது எது? ஸோ அந்த அன்னை மொழி என்ற கவிதையில் செந்தாமரை தேனை குடித்து பாடியது வண்டு. அடுத்த வினா, ஐம்பெருங்காப்பியங்களுள் பொருந்தாத ஒன்றை தேர்க. ஐம்பெருங்காப்பியங்கள் பொருந்தாத ஒன்றை தேர்க சொல்லியிருக்காங்க. ஆன்சர் யசோதர காவியம். பேலன்ஸ் பாருங்க, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, ஐம்பெருங்காப்பியம். மணிமேகலை, சீவக சிந்தாமணி, ஐம்பெருங்காப்பியம். அடுத்த வினா, பொருந்தாதவற்றை கண்டறிக. பொருந்தாதவற்றை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஆன்சர் தென் தமிழ். ஸோ then Tamil வந்து இதழ். பேலன்ஸ் இருக்க மூணு பாருங்க, பாவையக்கொத்து, நூறாசிரியம், பள்ளி பறவைகள். இது மூணும் பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள். அடுத்த வினா, பொருந்தாதவற்றை கண்டறிக. பாருங்க, தமிழ் சிட்டு தான் ஆன்சர். தமிழ் சிட்டு வந்து இதழ். பேலன்ஸ் பாருங்க, பள்ளி பறவை, என் சுவை என்பது உலகில் நூறு நூல்களில் வரும். அடுத்த வினா, பொறுத்து சொல்லியிருக்காங்க. அன்னை மொழி என்ற கவிதையில் இடம்பெறும் வாசகம் இது. மண் மாண்புகள் வந்து திருக்குறள். மண்ணும் சிலம்பேன்னு வரும். மண்ணும் சிலம்பேனா சிலப்பதிகாரம். வடிவுனா மணிமேகலை, மணிமேகலை வடிவுன்னு வரும். ஸோ பார்ட் பத்து வந்து எட் பத்து பாட்டு. அடுத்த வினா, அன்னை மொழியை கவிதை இடம்பெறும் நூல் எது? அன்னை மொழி என்ற கவிதை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். இடம்பெறும் நூல் வந்து கனிச்சாறு. அடுத்த வினா, நற்கணக்கே என்பதில் சுட்டப்படும் நூல்கள் எத்தனை? நற்கணக்கே என்பதில் சுட்டப்படும் நூல் கேட்டுறாங்க. ஆன்சர் பதினெட்டு நூல்கள். அடுத்த வினா, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே எஞ்சியுள்ள பெருங்காப்பியங்கள் எத்தனை? ஸோ சிலம்பு மணிமேகலை வந்துருச்சு. பேலன்ஸ் இருக்கிறது மூன்று பெருங்காப்பியங்கள். அடுத்த வினா, துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் பெருஞ்சித்திரனார். அடுத்த வினா, பெருஞ்சித்திரனார் பாடலில் பழமைக்கு பழமை என்னும் பொருள் தரும் சொல்லுது. பெருஞ்சித்திரனார் இயற்றிய அந்த அன்னை மொழின்ற ப அன்னை மொழின்ற கவிதையில் பழமைக்கு பழமை என்றும் பொருள் தரும் சொல்லு வந்து முன்னைக்கு முன்னை. அடுத்த வினா, பாப்பத்தை என் தொகையே சரியான பொருளை கண்டறிக. பாப்பத்தை என் தொகையே இதன் சரியான பொருள் வந்து பத்து பாட்டு மற்றும் எட்டு தொகை. அடுத்த வினா, பெருஞ்சித்திரனாரின் முத்துன்றம் யாண்டும் தமிழ்தாய் வாழ்த்து என்னும் இரு தலைப்பில் உள்ள பாடல்கள் எத்தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுன்னு கேட்டாங்க. ஆன்சர் வந்து கனிச்சாறு. அடுத்த வினா, செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தம்பி பாடும் அது போல இந்த லைனில் பயின்று வரும் அணி கேட்டிருக்காங்க. ஸோ போலன்ற ஊமை உருபு வெளிப்படை வந்திருக்கு. போல வெளிப்படை வந்தனால ஊமை அணி. ஸோ போல அற்று அதெல்லாம் வெளிமையாக வெளிப்படையாக வந்தால் ஊமை அணி வரும். அடுத்த வினா, செந்தமிழ் பிரித்து எழுத கேட்டுறாங்க. செந்தமிழை பிரித்து எழுதுனா செம்மை ப்ளஸ் தமிழ்னு வரும்.
அடுத்த வினா, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் சச்சிதானந்தன். அடுத்த வினா, பெருஞ்சித்திரனாரின் பணிகளில் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? பெருஞ்சித்திரனாரின் பணிகளில் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அடுத்த வினா, காய்ந்த இலையும் காய்ந்த சோகை தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது எது? காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் மட்டும் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சருகும் சண்டும். காய்ந்த இலை சருகு. அடுத்த வினா, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை எது? ஸோ பாருங்கள், எல்லாமே விதைகளில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து மணி வகையில் வரும். ஸோ மணி வகை வந்து விதைகளில் வரும். அடுத்த வினா, மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும் சொல் எது? மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும் சொல் கேட்டிருக்காங்க. Answer we. அடுத்த வினா, திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் ஆன்சர் கால்டுவெல். அடுத்த வினா, திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் அல்லூர். அடுத்த வினா, குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அழைக்கப்படுகிறது? குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அழைக்கப்படுகிறது கேட்டிருக்காங்க. ஆன்சர் இணுக்கு. அடுத்த வினா, பொறுத்துக பொறுத்துக பொறுத்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, தாள் வந்து நெல் கேழ்வரகு முதலியவற்றின் அடி. ஸோ அடிப்பெயர்கள் அடிப்பெயர் கொடுத்து சொல்லியிருக்காங்க. தாள் வந்து நெல் கேழ்வரகு வரும். தண்டு வந்து தண்டு கீரைக்கு வரும். கோல் வந்து நெட்டி மிளகாய் செடிக்கு வரும். தூறு வந்து குத்துச்செடி புதச்செடி முதலியவற்றின் அடி.